Christmas decoration இதாங்க பாருங்கள். இது எல்லாமே எங்கள் பாப்பா செஞ்சது தாங்க. ஒன்று கூட நாங்கள் வாங்கலை, கடையில் வாங்கலை. எல்லாமே நாங்கள் கையில் செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு சர்ச் இருக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒரு சர்ச் இது பாருங்க, சின்ன ஒரு மணி மணி மாதிரி வச்சு இது சர்ச்சுங்க. பக்கத்தில் பழைய காலத்து வீடு மாதிரி எப்படி இருக்கும் அங்கே சர்ச்சு. சிலுவை பாருங்க, சூப்பராக இருக்குது. அதுக்கு ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கிறா. எல்லாமே நாங்கள் கையில் செஞ்சது தான். அடுத்து கிறிஸ்மஸ் மரம் பாருங்க. மரம் வந்து இது மரம் வந்து நாங்கள் கடையில் வாங்கினோங்க. இந்த மரம் டெக்கரேஷனு இதெல்லாம் மேலே உள்ள இதெல்லாம் பாருங்க, குடிலுங்க. இதாங்க தொழுவம், மாட்டு தொழுவம் பாருங்க. இது எல்லாமே இதில் உள்ளது ஃபுல் இந்த இந்த வீடுலேருந்து இந்த தொழுவத்துலேருந்து இந்த பொம்மையை வரைக்கும் எங்கள் பாப்பா தாங்க செஞ்சா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எல்லாரும். எல்லாமே செஞ்சது பாருங்க, எவ்வளோ அழகாக செஞ்சுருக்குது பாருங்க. பிரியாணி செஞ்சங்க. நம்ம நம்ம மட்டும் சாப்பிடக்கூடாது, இல்லை மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அதனால் பிரியாணி, ஒரு ஸ்வீட்டு, வெங்காயம் இதெல்லாம் அடுத்துன்னு பேக்கப் பண்ணுங்க. பேக் பண்ணி ஆளுகளுக்கு கொண்டு கொடுத்துட்டு வரணும். இதுதாங்க நம்ம அன்னைக்கு செஞ்சது. லட்டு லட்டு தாங்க நாங்கள் ஸ்வீட்டாக கொடுத்தோம். நம்ம ஆண்டவரை ஜெபம் பண்ணணுங்க. இன்னி உள்ள காலத்தில் நமக்கு ஆண்டவர் சப்போர்ட்டு நிறைய நிறையா தேவைப்படுது. அதனால் நீங்கள் எல்லாரும் நல்லா ஜெபம் பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க. நம்ம வந்து எந்த மக்கள் அந்த மக்கள் அப்படின்னு சொல்லாமல் பாரபட்சம் பார்க்கக்கூடாதுங்க. அதனால் இந்த கிறிஸ்மஸ் நல்ல நாளில் எல்லாத்துக்கும் உணவு முடிஞ்சளவு கொடுங்க. அடுத்து நமக்கு முடிஞ்சளவு செய்வோம். முடியலைன்னா ஆண்டவர் நல்லா ப்ரேயர் பண்ணுங்க, அடுத்து உங்களுக்கு நிறையா கிடைக்கும். நான் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னால், நம்ம கிறிஸ்மஸ் வந்து நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்றது அல்லங்க. நம்ம வந்து எல்லா பிற மக்களை நம்ம உற்சாகப்படுத்தணும். அதுக்கு தான் பிற மக்களை உற்சாகப்படுத்தத்தான் ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தார். அதனால் நம்ம வந்து அவங்க இவங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டாம். நம்ம எல்லா மக்களும் நம் மக்கள், நம்ம எல்லாத்துக்கும் நம்ம சப்போர்ட்டாக நிற்கணும். இந்த கிறிஸ்மஸ் நன்னாளில் அடுத்து வர்ற நியூ நியூ இயருக்கும் சேர்த்து உங்களுக்கு அட்வான்ஸாக ஹாப்பி நியூ இயர்னு சொல்கிறேன் நான். நம்ம எல்லாரும் அனைவரும் ஒன்று. இப்போ நம்ம நான் கொஞ்சம் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை கொடுக்க போகணும் நான். அதனால் நேரமாயிருச்சுங்க. கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. அடுத்து ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி அண்ட் பாய்.